G R T ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Cross cut road, Coimbatore.
Hi hello வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் விஜய் ஹரி பேசிட்டு இருக்கேன் கிங் டிவிலேருந்து. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம GRT ஜுவல்லர்ஸ் நடத்தக்கூடிய கோல போட்டி நிகழ்ச்சி. ஸோ இந்த வருஷத்துக்கான நிகழ்ச்சி நம்ம வந்து கவரேஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம GRT ஜுவல்லர்ஸ் வந்து கிராஸ் கட் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமாக நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ டிசைன் டிசைனாக சூப்பர் சூப்பர் தங்கம் வெள்ளின்னு ஏகப்பட்ட நகைகள் டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ மற்றதுலேருந்து நம்ம GRT ஜுவல்லர்ஸ் எப்படி டிஃபர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குற நகைக்கு அவ்வளோ அவ்வளோ கேர் பண்ணிக்கிறாங்க, பாதுகாப்பு அது இதுன்ட்டு. ஸோ உங்களை ரொம்ப அருமையாக அற்புதமாக வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ GRT ஜுவல்லர்ஸ் அப்படின்னாலே வந்து ஒரு ஃபேமஸான ஜுவல்லரி ஷாப் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கோயம்புத்தூர் கிராஸ் கட்டில் வந்து இன்னைக்கு நம்ம கோலப்போட்டி நிகழ்ச்சிக்காக பேரூரில் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் கோலம் போட்டு வச்சிருக்காங்க. நேயர்களை அவங்க ஒவ்வொருத்தரும் கவர் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். வணக்கம் மக்களே. ஸோ நான் உங்க விஜய் ஹரி. இன்னைக்கு நம்ம பேரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஏரியா பேர் என்னங்கம்மா? அம்மன் நகர்ல வந்து கோலப்போட்டி நிகழ்ச்சிக்காக ஸோ நம்ம கவரேஜ் பண்ண வந்திருக்கோம். ஸோ எல்லாம் சூப்பராக வச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒரு நேயர் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், உங்க பேர்?
குமுதா.
என்ன பண்றீங்க?
House wife.
So எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
கோலம் முப்பது வருஷமாக போடுறோம்.
முப்பது வருஷமா போடுறீங்களா?
ஆ,
So, ரொம்ப சீரியஸா இருக்கிறீங்க, ஆனால் பார்த்தா அப்படி தெரியல. ஸோ இது என்ன கோலம்? இது
இது rangoli.
எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம்?
ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
ரொம்ப நேரம். வேற ஏதாவது இல்லை பர்டிகுலராக ஸ்பெஷலான விஷயம் இருக்குது அந்த கோலத்துல?
ஸ்பெஷலான விஷயம்னா என்ன சொல்கிறேன்னு தெரியல.
என்ன சொல்றதுன்னு தெரியல, யோசிச்சு வைங்க. அடுத்ததை வந்து நான் கம்ப்ளீட்டா மனப்பாடமா சொல்லிடுறேங்கிறாங்க. ஸோ ஒரு சின்ன கேள்வி உங்களுக்காக. ஸோ, நம்ம GRT ஜுவல்லர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் கோலப்போட்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி மட்டும் ஒரு பதில் சொல்லுங்க. என்னென்ன ரீசன்ஸ்க்காகலாம் வந்து நம்ம இதுல வந்து பெண்கள் கோலம் போடுறாங்க?
என்னென்ன ரீசன்னா, வீட்டில் மகாலட்சுமி வரும், அதுக்காக வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்டால் தான் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வரும். அதுக்காக தான் கோலம்.
வேற ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
வேறு ஆமாம், குமிஞ்சு நிமிர்ந்து கோலம் பெண்கள் போடுறப்ப அவங்க உடம்பு ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
சொந்தமா கோலம் போட்டு பதில் மட்டும் பிட் அடிச்சு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே, ஃபைனலா நீங்க சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் நேயர்களுக்கு கோலம் போட்டீங்கன்னா தான் மகாலட்சுமி வருவாங்க, இல்லாட்டி வரமாட்டாங்க. ஸோ நல்லா இருக்கு இந்த கோலம். உங்களுக்காக ஜிஆர்டில இருந்து ஒரு கிஃப்ட் தராங்க, ஓகேங்களா? GRT ஷோரூம் போயிருக்கீங்களா?
ஆ, போயிருக்கேன் போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா? ஓகே, நீ வாங்கியிருக்கீங்களா?
ஜுவல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
ஓகே, இந்த டைம் விசிட் பண்ணி பாருங்க.
வாங்கி.
எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது, நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? Thank you ma'am.
ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்ம இந்த கோலப்போட்டி நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு கோலம் பார்க்க வந்திருக்கோம். இது ஏதோ சங்கு சக்கரம் கோலம் நினைக்கிறேன், என்ன ஏதுன்னு கேட்கலாம். ஸோ வணக்கம் மேடம், உங்க பேரு?
சுதாங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஹோம் மேக்கர் அண்ட் யூடியூப் வச்சுட்ருக்கேங்க.
யூடியூப் வச்சுட்டு இருக்கிறீங்களா? இவங்களே ஒரு சேனல் வச்சிருக்காங்க. ஸோ என்ன சேனல் வச்சிருக்கீங்க?
சுதா ஹோம் டைரிஸ்னு வச்சுருக்கேங்க.
ஓகே, அதில் என்னென்ன பண்றீங்க?
நான் வந்து குக்கிங்கு, அப்புறம் வ்லாக் மாதிரி எடுத்துகிட்ருக்கேங்க.
ப்ளஸ் கோலமும் போடுறீங்க இல்லையா?
கோலம் வந்து எனக்கு சுமாராக தான் தெரியும், ரொம்ப தெரியாது.
ஓகே, சூப்பரா இருக்கு. இது என்ன கோலம் மேடம்?
சும்மா rangoli மாதிரி தாங்க.
ஓகே, வேற ஏதாவது டீட்டெயில் இருக்கு அதை பத்தி ஸ்பெசிஃபிக்காக சொல்றதுக்கு? ஓகே, நீங்க எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
நான் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கோலம் போட்டுருக்கேன்.
உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, என்னென்ன ரீசன்ஸ்க்காகலாம் கோலம் போடுறோம்?
அதாங்க ஹெல்த்துக்காக. செகண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகாலட்சுமி வருவா அப்படின்னு நம்ம அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க நம்பிக்கை.
ஒரு நம்பிக்கை,
அதை வந்து ஹெல்த்துக்காக தான் சொன்னாங்க. அந்த மாதிரி சொன்னால் தான் வந்து கேட்பாங்க மக்கள். பயமுறுத்தினா மட்டும்தான் அவங்க ஹெல்த்தை கவனிச்சுக்குவாங்க. நம்ம ஹெல்த்தை பாருன்னா என் ஹெல்த்தை நான் பார்த்துட்டு போங்க அப்படிம்பாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி வச்சாதான் இந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லி வச்சுருந்தேன்.
பயமுறுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கொடுக்கறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு வியூ பாயிண்ட். சரி, ஓகே, கோலம் நல்லா இருக்கு. உங்களுக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? Okay, thank you. So வணக்கம். நம்ம கிங் டிவியில் வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நேரம். இன்னைக்கு அடுத்ததாக ஒரு வந்து ஒரு சூப்பரான கலர்ஃபுல் கோலம் பார்க்க வந்திருக்கோம், கேட்கலாம். வணக்கம், உங்க பேருங்கம்மா?
வணக்கம். தேவகி.
நீங்க என்ன பண்றீங்கம்மா? ஓகே, எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
நான் ஒரு ஏழு வயசுலேருந்து போட்டுருக்கிறேன்.
எனக்கு அந்த கோலத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கோலம் இது rangoli மாதிரி தாங்க.
ஓகே,
இது பொண்ணு அவங்க தான் போட்டா. ஆனால் இந்த வந்து பாரம்பரியம் வந்து போகாமல் இருக்கணுங்கிறது, அதனால கண்டிப்பாக எல்லோரும் கோலம் போடணும்.
கண்டிப்பா இந்த பாரம்பரியத்துக்காக கண்டிப்பா பண்றோம்.
ஆ கண்டிப்பாக போடணும். இது நம்மளுக்கு காலையில் எழுந்திரிச்சா கூட்டி தெளித்து எக்ஸசைஸ் ஆகிற மாதிரி இருக்கும். எக்ஸசைஸே பண்ண வேண்டாம், நல்லா கூட்டி தெளித்து கோலம் போட்டாலே போதும்.
ஸோ நான்
மகாலட்சுமி நல்லா வீட்டுக்கு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அதுக்காக
நீங்க கோலம் பொருளை வந்து ஒரு சூப்பர் சீனியர், அதனால உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு கேள்வி. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வருஷம் வருஷம் கோலப்போட்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க. எல்லா நாளும் கோலம் போடுறோம், எல்லா மாசமும் போடுறோம். மார்கழி மாசம் மட்டும் என்ன ஸ்பெஷல்?
மார்கழி மாதம் நேரமாக எழுந்திரிச்சு காலையில் அது நல்லா பிள்ளையார் வச்சு அது ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. சாணம் தெளித்து அது பாரம்பரியமாக நடந்துகிட்ருக்கு. அதனால நம்மளும் கடைப்பிடிக்கணும். அதுதான் நடந்துகிட்ருக்கு.
பாரம்பரியமா நடந்துட்டு இருக்கிற விஷயம் அப்படிங்கிறனால நமக்கு
நம்மளும் அப்படியே கொண்டு வரணுங்கிறதுனால கண்டிப்பாக போடணும்.
ஓகே, கோலம் ரொம்ப அழகா இருக்குதுங்கம்மா. உங்களுக்காக ஜிஆர்டில இருந்து ஒரு கிஃப்ட் உங்களுக்கு. Thank you.
ஸோ வணக்கம், நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல கோலப்போட்டி நிகழ்ச்சியில் அடுத்ததா ஒரு நேயர். வணக்கம், உங்க பேருங்கம்மா?
வணக்கம். ஸ்வர்ணலதா.
ஓகே, என்ன பண்றீங்க மேடம்?
House wife.
எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
நான் ஒரு இருபது வருஷமாக போடுறேன்.
இருபது வருஷமா போடுறீங்களா? Okay, right. So இது என்ன கோலங்க மேடம்? அது
இது rangoli.
எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு?
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு.
ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு.
ஆமாம்.
நல்லா இருக்கு. ஸோ என்னென்ன ரீசனுக்காகலாம் கோலம் போடுறாங்க? அது மார்கழி மாதம் ஏன்
மார்கழி மாதம் எதுவும் தெரியலைங்களே, எனக்கு எதுவும் தெரில தெரியல.
சரி இல்லைங்களா?
ஆனால் போ மார்கழி மாதம் நல்லா colour kolam போடுவாங்க. அதுக்கு ஆ போடுவோம்.
நீங்கள் டெய்லியும் கோலம் போடுவீங்களா? ஓகே. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து கோலப்போட்டி நிகழ்ச்சி நடத்துறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று கொடுக்குறோம். ஸோ ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நீங்கள் வந்திருக்கீங்களா?
இல்லைங்க சார், வந்ததில்லை.
வந்துருக்கீங்களா? நம்ம கிராஸ்கட் ரோட்டில் வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் ஷோரூம் வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸோட. ஒரு நாள் வந்து பாருங்க, சரிங்களா? Thank you.
Thanks.
Hi, hello, வணக்கம் நேயர்களே. ஸோ நம்ம கோலப்போட்டி நிகழ்ச்சியில் வந்து rangoli கோலமாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புள்ளி கோலம், பாரம்பரிய கோலம். ஸோ அது என்னன்னு பற்றி கேட்கலாம். வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
Gomathi.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்?
House
எத்தனை வருஷமா கோலம் போட்டுட்டு இருக்கீங்க? இது என்ன கோலம்? அந்த கோலத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
star kolam.
ரங்கோலியா இல்லை என்ன மாடல்?
புள்ளி வச்ச கோலம்.
புள்ளி கோலமா? புள்ளி கோலம்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா நேயர்களுக்கெல்லாம்?
எடப்புள்ளி.
ஆமாம். இது எவ்வளோ டைம் ஆச்சு மேடம்?
Fifteen minutes.
கோலம் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்காக நம்ம ஜிஆர்டி இருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் வரும். Thank you. So வணக்கம் நேயர்களே, நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் அவங்க விஜய் ஹரி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நேயர் பார்க்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வாசல்ல சாணம் தெளிச்சு அழகா சூப்பராக கலர்ஃபுல்லா பிங்க் அண்ட் ப்ளூல வந்து இந்த கோலம் எடுத்திருக்காங்க, போட்டிருக்காங்க. கேட்கலாம். வணக்கங்கம்மா, உங்க பேரு?
வணக்கங்க. பேர் உஷாங்க.
நீங்க என்ன பண்றீங்கம்மா?
நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபுங்க. ஆமாம்.
எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
எனக்கு தெ கோலம் தெரியாதுங்க. எங்கள் மருமக தான் கோலம் போடுவாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
Okay, right. So இது என்ன கோலங்கம்மா? அந்த கோலத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது ரங்கோலிங்க. rangoli கோலம். அவங்க வேலையை விட்டு வந்ததையும் சொன்னேங்க, நீங்கள்லாம் வருவீங்கன்னு.
ஓகே, ஓகே,
அவசர அவசரமாக போட்டு விட்டதுங்க. இல்லைன்னா இன்னும் பெரிய கோலமாக போடுவாங்க.
ஓ சரிங்க.
ஆமாங்க.
நம்ம போட்டியில கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கீங்க.
கண்டிப்பாக போட்டியில் கலக்கணும்னு சொல்லி தான் ஆர்வமாக இந்த கோலம் போட்டிருக்குறோம்.
சரி சரி, வெற்றி உங்களுக்காகவே ஆகட்டும்.
ஆ, எல்லாத்துக்குமே கிடைக்கட்டுங்க.
சரிங்க, ஓகே ஓகே. உங்க கோலம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்காக ஜிஆர்டில இருந்து ஒரு கிஃப்ட் தராங்க. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நகை கடைக்கு வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, வந்தது இல்லைங்க.
வந்துருங்களா?
வந்து
நம்ம கிராஸ்கட் ரோட்ல கடை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு நாள் வந்து பாருங்க, சரிங்களா?
சரிங்க, சரிங்க, வர்றேங்க.
ரொம்ப நன்றி.
ஸோ வணக்கம். நம்ம இன்னும் அடுத்ததாக ஒரு நேயர் பார்க்கலாம். ஸோ வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
சார் துர்காதேவி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்?
House wife.
Okay, எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
கொஞ்சம் இருபது வருஷமாக போகிறேன்.
இருபது வருஷமாக போட்டுட்டு இருக்கிறீங்களா? Okay right. So இது என்ன kolam மேடம்?
ரங்கோலியோடு சேர்ந்தது தான்.
வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக டீட்டெயில் இருக்கா இதை பற்றி?
அது டீட்டெயில்ஸ்லாம் வந்து சும்மா கைக்கு வர்றது அப்போ என்ன வருதோ அது.
என்ன வருதோ அதை போட்டீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போடுறதுக்கு?
ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்கள் கோலத்துக்காக ஜிஆர்டிலேருந்து ஒரு கிஃப்ட் தராங்க. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் போயிருக்கீங்களா?
ஆ போயிட்டு.
நம்ம கிராஸ்கட்ல வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து பிரம்மாண்டமாக ஷோரூம் இருக்குது. நீங்கள் வந்திருப்பீங்க. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? Thank you.
Thanks.
So வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
Kalaiselvi.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்?
House wife.
எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் போடுறேன்.
என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
டப்பா கோலம், அது பூ கோலம், அதெல்லாம் நிறைய.
டப்பா கோலம் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே. டப்பா கோலம். ஓகே ஓகே
பெட்டி கோலம், அது நிறைய இப்போல்லாம் கொஞ்சம் மறந்துடுச்சு.
ஓகே, மக்களே தெரிஞ்சுக்கங்க, டப்பா கோலம் ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சி போட்டு அசுறீங்க. ஸோ அடுத்தடுத்து சரி ஓகே மேடம், இது என்ன கோலம் மேடம்? இது rangoli.
இது rangoli.
ஸோ இதில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்குதா விஷயங்கள் ஏதாவது?
இல்லை இல்லைங்க சார், இது ஸ்டாரு. இது போட்டால் இன்னும் நல்லா பெருசாக நினைக்கிறேன். ஒரு ஆ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சு.
சீக்கிரமாக முடிச்சிட்டீங்க. ஓகே ரைட், பரவாயில்ல. ரெண்டு மூணு கலர் யூஸ் பண்ணியிருக்கீங்க, பட் ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்காகவும் கோலத்துக்காகவும் ஒரு அழகான ஜிஆர்டி கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ வாங்கிக்கோங்க. Thank you sir.
நன்றி.
வணக்கம் மேடம், ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சிக்காக வந்திருக்கோம். உங்கள் பேர்?
சுகன்யா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஹவுஸ்.
எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
சின்ன வயசுலேருந்தே போட்டு.
இது என்ன கோலம் சொல்ல முடியுமா?
rangoli. rangoli
rangoli. வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்
டிசைன் அப்படியே பார்த்து எங்கள் அம்மா போட்டதை பார்த்து அப்படியே ட்ரை போட்டேன்.
அப்படியே போடுறீங்க. ஓகே,
அதாவது அங்கிள், அந்த ஸ்டார்லாம் வந்து போட்டு அந்த ஸ்டார்லாம் வந்து ஸ்பெஷல் அங்கிள்.
நீங்கள் இங்கே பிடிக்கக்கூடாது. ம்
நட்சத்திரத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது.
ஓகே
இது வந்து இந்த எக்ஸ் மாதிரி வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது.
ஓகே, இங்கே மட்டும் பிடிக்காது.
This this will represents like
மாவளை.
ம் Okay
fish. My name is Simhanandan.
Okay, என்ன படிக்கிறீங்க?
I am studying in sixth standard A section in S B I Matriculation Higher Secondary School.
okay Okay, thank you.
Thank you.
பார்த்தீங்களா என்னென்ன சொல்றாரு பாருங்க, கம்பி கட்டுற கதைகளாம் சொல்றாரு. மாதிரி கோலத்தை பற்றி அவ்வளோ டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றாரு. சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ உங்க பேர் என்ன சொன்னீங்க?
Thank you uncle. Simhanandan.
Okay, next time வரும்போது நீங்களே தனியாக ஒரு கோலம் போட்டு அசத்தணும். ஓகேவா?
Oh, okay.
Okay, thank you. கோலம் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்காக ஜிஆர்டி இருந்து ஒரு அழகான கிஃப்ட் தான். Thank you.
ஸோ வணக்கம் மக்களே, நான் உங்க வேஜி ஹரி. நம்ம KING TV இருந்து பார்த்தீங்கன்னா GRT Jewellers வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பேரூர்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். அம்மன் நகர்னு ஒரு ஏரியால ஸோ சூப்பர் சூப்பராக கோலம் போட்டு அசத்திட்டு இருக்காங்க. அடுத்ததான் ஒரு நேர், இதுல என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா ஒரு மியூச்சுவலா ஒரு ஜஸ்ட் கப்பலா கோலம் போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ வணக்கம் சார்,
சொல்லுங்க.
உங்க பேரு?
என் பேர் ஹரிசுதன்.
ஹரிசுதன். Okay right. உங்க பேரு?
சக்திலட்சுமி.
லட்சுமி. ஓகே, நீங்க என்ன பண்றீங்க?
நான் கரூர் வைஸ்யா பேங்க்கில் அப்ரைசராக ஒர்க் பண்ணேன்.
ஓகே, கோலம் போடுவீங்களா?
ஆ, ஓரளவுக்கு போடுவேன்.
ஓரளவுக்கு போடுவீங்களா?
ஆ, இல்லை இல்லை, நார்மலாகவே வாசல் கோலம்லாம் போட்டிருக்கேன்.
நான் சும்மா தான் கேட்டேன். பாத்தீங்களா, நம் இனம் வாச தெளிச்சு கோலம் போடுறதுல நமக்கு பெண்களுக்கு டஃப் கொடுக்குறதுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ நீங்க கோலம் போடுவீங்களா?
போடுவேன்.
நீங்க எத்தனை வருஷமா போடுறீங்க?
நான் டென்த் படிக்கும்போது போட்டேன்.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன், ப்ரைவேட்.
கோலம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது வாச தெளிச்சு கோலம் போட்டது வந்து இவரோட பங்கு சேரும், கோலம் போட்டது அவங்க பங்கு சேரும். சரி சரி, உங்களுக்கு உண்டான உரிமை உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா. Don't worry. Okay, kolam நல்லா அழகா இருக்கு. இது என்ன கோலம் யாராவது டீட்டெயில் சொல்றீங்களா?
rangoli புள்ளி வைக்காம போடுறது.
rangoli. ரங்கோலினாலே புள்ளி வைக்க மாட்டாங்க.
அதான் புள்ளி வைக்காம போட்டிருக்கிறது rangoli, புள்ளி வைக்காம.
வேற ஏதாவது ஸ்பெசிபிக் டிசைன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
வேறு நம்ம ஓன் டிசைன் தான். நான் டபுள் லைனில் போட்டிருக்கேன்.
பார்த்தா மான் கொம்பு மாதிரி இருக்கு வெளியில அவுட் சைட்ல.
அதான் ஒரு டிசைனுக்காக.
நீங்க சொல்றது வந்து நேரில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபேனா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த கோலத்தை பார்த்து காப்பி அடிச்சுட்டு. ஸோ உங்களுக்காக ஒரு கேள்வி மட்டும் என்ன அப்படின்னா, ஸோ மார்கழி மாசம் கோலம் போடுறாங்க இல்லைங்களா காலைல எழுந்துச்சு, என்னென்ன ரீசன்ஸ்லாம் கோலம் போடுறது? ஜென்ரலா வந்து நம்ம தமிழர் மரபுல கோலம் போடுறது இருக்கு. என்னென்ன ரீசனுக்காகலாம் கோலம் போடுறாங்க?
பொதுவாகவே மார்கழி மாதம்னாலே சிவபெருமானுக்காகட்டும் திருமாலுக்காகட்டும் விசேஷமான மா மாதம் தான் மார்கழி மாதம்.
ம்
அப்போ அந்த மாதம் மெயினாக எல்லாருமே எல்லா வீட்லேயுமே வாசல் தெளித்து கோலம் போட்டு பூவெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அது முன்னோர்கள் சொல்லி கொடுத்து அதை தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைப்பிடிச்சிட்டு வரோம்.
ம்
அதனால மார்கழி மாதம் எப்பவும் விசேஷம் தான், அந்த மாதம் ஃபுல்லாகவே.
முடிச்சார். ஸோ மார்கழி மாசம் விசேஷம். ஸோ
ஆமாம், எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சிவன் இதில் ரொம்ப இதாக இருப்போம். அதனால் அந்த ஒரு இதனால நாங்கள் எங்களுக்கு அது ஒரு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரிலாம் வச்சு நீட் பண்ணி கோலம் போட்டு வைக்கிறது, கோயிலுக்கு போகிறது, அப்படி காலையில் எழுந்துச்சி விடிய காலையில் எழுந்துச்சி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஸோ நீங்கள் மார்கழி மாதம் தான் பண்ணுவீங்களா இல்லை எல்லா நாளுமே பண்ணுவீங்களா?
எல்லா நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி விசேஷ நாள் போயிட்டுருக்கோம்.
ஓ, வருஷம் ஃபுல்லாக.
ஆமாம், இது வந்து மார்கழி மாதங்கிறோம்னா டெய்லியும் போயிட்டுருக்கோம்.
ஓகே, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கிறீங்க. ஸோ வாழ்த்துக்கள். நம்ம GRT Jewellers வந்து உங்களுக்கு அழகான ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. GRT ஜுவல்லர்ஸ் ஷாப் வந்திருக்கீங்களா நீங்கள்?
ஜிஆர்டியில் ஒர்க் பண்ணுற இவங்களாம் தெரியும். ஏன்னா நாங்கள் எங்கள் பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட் இருக்கனால வருவாங்க போவாங்க. அவங்க நல்லா மீன்ஸ் பழக்கம் நமக்கு. அதெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். ஜிஆர்டியில் போய் எங்கள் பேங்க்லேருந்து எல்லாம் போய் வாங்கியிருக்க பொருளெல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
அப்படிங்களா? ஓகே.
Okay okay
chain ஆகட்டும், ஒரு கொலுசு ஆகட்டும், ஒரு டம்ளர் வாங்கினா கூட வெள்ளி சில்வர் எல்லாமே நாங்கள் போய் வாங்கியிருக்கிறோங்க.
okay
எல்லாமே சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஜிஆர்டியில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்னா அடிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க.
okay
நான் நிறைய பார்த்துருக்கோம். அதெல்லாம் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். என்ன சொல்கிறது, குவாலிட்டி கண்ணை மூடிட்டு வாங்கலாம். எனக்கு ஜிஆர்டி அவ்வளோ நம்பிக்கை இருக்குங்க.
ஓகே, ரொம்ப thank you so much. நல்ல kolam, நல்ல review. Thank you so much. Okay, so உங்களுக்காக ஒரு ஜிஆர்டி வந்து ஒரு அழகான ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி. ஸோ வணக்கம் நேயர்களே, நம்ம வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் நிறைய டிஃப்ரெண்டான கோலம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து இப்போ ஒரு அழகான kolam, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில்லாம் வரைஞ்சி rangoli போட்டு, ஸோ அதில் விளக்கெல்லாம் வச்சு சூப்பராக போட்டிருக்காங்க அந்த kolam. ஸோ நேயத்தை கேட்கலாம். வணக்கம் மேடம்,
வணக்கம் சார்.
பேரு?
ஈஸ்வரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்?
ஓகே.
எத்தனை வருஷமா kolam போடுறீங்க?
நாங்கள் பதினஞ்சு
ஸோ நீங்கள் இந்த kolam போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த மயில் டிசைன் விளக்கெல்லாம் வச்சு, இதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்க. இருக்கிறீங்க, நீங்கள் தானே போட்டீங்க? இல்லை, எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த kolam போடுறதுக்கு?
One hour.
One hour ஆயிடுச்சுங்களா? சூப்பர். ஒன் ஹவரா வந்து டெடிக்கேட்டடாக அந்த kolam போட்டிருக்காங்க. அவ்வளோ தத்ரூபமா அழகா இருக்குது.
இவங்க எங்கள் அண்ணி. இவங்க தான் இந்த தெருவில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க, அம்மா கூட ஒன்றா. இன்னைக்கு இந்த மாதிரி வந்து விசிட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. நானும் என் தங்கச்சி இவங்க எல்லாரும் சேர்ந்து போட்டது. முக்கால்வாசி இவங்க தான் போட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க தீம் வந்து பிள்ளையார் வச்சு தான் போடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க அடிக்கடி இங்கே பிள்ளையார் கோயில் இருக்குது, அதனால பிள்ளையார் கோயிலை வந்து வழிபட்டா, பிள்ளையாரை வழிபட்டு தான் எதையுமே தொடங்கணும். அதனால் எங்கள் வீடும் எங்கள் தெருவில் இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கணும்னு நினச்சி போட்டிருக்காங்க பிள்ளையார்.
போட்டு
அதே மாதிரி மயில் மாதிரி எல்லாருக்குமே கலர்ஃபுல்லாக அவங்க வாழ்க்கையை அமையணும்னு சொல்லிட்டு வெளிச்சமாக வீட்லேயும் நல்ல தெருவில் வெளிச்சமாக இருக்கணும்.
மயில், பிள்ளையார், விளக்கு, இது மூணுக்கு ஒரு அழகான தத்ரூபமான கோலமும் சரி, நல்ல விளக்கமும் சரி, சூப்பரா கொடுத்துட்டீங்க. உண்மையில அற்புதமான வழக்கம். சார், உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். kolam போடுறது நம்ம இதுல ஒரு வழக்கமா இருக்கு இல்லைங்களா? என்னென்ன ரீசனுக்காகலாம் அந்த kolam போடுறாங்க?
இது வந்து லேடிஸ்னால் முதல்ல kolam போட்டு ஆகணும். அது வந்து நம்ம பாரம்பரியம், பண்பாடு. ப்ளஸ் kolam போடுறதுனால நம்ம காலையில் எந்திரிச்சு போடுறதுனால அதே ஒரு எனர்ஜெட்டிக், அதே ஒரு ரெண்டாயிரம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி வீட்டுக்கு.
வீட்டுக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
எல்லாருக்கும் நல்லது, கோலத்திலயும் சரி, kolam போற காரணமும் சரி இல்லைங்களா? ஸோ நல்லா இருக்கு. உங்களுக்காக ஜிஆர்டில இருந்து ஒரு கிஃப்ட் தராங்க, வாங்கிக்கோங்க சரிங்களா? ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் போயிருக்கீங்களா? இல்லையா? சரி, இந்த டைம் வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா? Thank you thank you.
உங்க பேர்?
தீபா.
நீங்க என்ன பண்றீங்க? எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
டுவெண்ட்டி இயர்ஸ்.
டுவெண்ட்டி இயர்ஸாக போடுறீங்களா? ஓகே. இது என்ன மேடம் கத்திரிக்காய் கோலம் வித்தியாசமா இருக்கு.
எல்லாரும் rangoli கோலம்னா தானே போடுவாங்க. நாங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னு கத்திரிக்காய் போட்டோம்.
செடியிலிருந்து கத்திரிக்காய் வெளில வர மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ம். செடியா
இது rangoli கோலங்களா?
kolam rangoli வேற மாதிரி இருக்கும்ல, இது வித்தியாசமாக இருக்கட்டும் நாங்கள் வெஜிடபிள்ஸ் போட்டோம்.
ஒரு ஆர்ட் மாதிரி.
ஆர்ட்
என்னென்ன கோலம்லாம் போடுவீங்க?
எது பார்த்தாலும் வரைஞ்சிருவோம்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
உங்களுக்கு
சரி.
Thank you. So வணக்கம் மக்களே, நம்ம கோலப்போட்டி நிகழ்ச்சியில் டிஃப்ரெண்டான கோலம் நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம். ஸோ அடுத்துல வந்து ஒரு அற்புதமான அழகான சூப்பரான ஒரு கோலம். ஸோ வணக்கம் மேடம், உங்க பேர்?
வணக்கம் சார். பிரியதர்ஷினி.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
எத்தனை வருஷமா கோலம் போடுறீங்க?
நான் ஒரு டுவெல் இயர்ஸ்.
அப்படிங்களா? ஓகே, எனக்கு இந்த கோலத்தை பத்தி சொல்றீங்களா?
இது ஒரு சிம்பிளான rangoli sir.
Okay
but colours நிறையா இருந்தால் கொஞ்சம் பா பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கணும். நம்பர் ஆஃப் கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
நிறைய கலர்ஸ் அண்ட் சிம்பிளான டிசைன்.
ஓகே. என்ன டிசைன் இது?
இது ஒரு ஃப்ளாரை பேஸ் பண்ண டிசைனு.
அப்படிங்களா?
ஏன்னா பூனாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஓகே
ஸோ அதனால ஒரு பூனா கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கணும், பூவை வச்சு போட்டிருக்கோம்.
ஓகே. ரங்கோலியில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஃப்ளவர் வச்சு பேஸ் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆ ஃப்ளாரை பேஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு மேடம் இந்த கோலம்?
இதுக்கு ஒரு one hour to one fifteen minutes, one hour fifteen minutes.
Fifteen minutes, one hour fifteen minutes ஆச்சு.
ஆ ஆ ஒரே ஆளாக போடும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
கேட்டு கேட்டு தான் போட்டிருக்கீங்க நம்ம நிகழ்ச்சிக்காக.
ஆ ஆ அதனால
ஒரே ஆளாக போட்டுருக்கீங்களா? ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. உங்ககிட்ட ஒரு கேள்வி, நம்ம கோலம் போடுறோம் இல்லைங்களா, என்னென்ன ரீசனுக்காகலாம் கோலம் போடுறாங்க?
கோலம் போடுறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, வாசல் படி ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு வரவங்க பார்க்குறக்கு ரொம்ப என்ன சொல்கிறது அட்ராக்டிவாக இருக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, யார் நம்ம தமிழ் கல்ச்சர் என்னன்னா வீட்டில் வரவங்கள welcome பண்ணுறது. ஸோ யார் வீட்டுக்கு வந்தாலும் welcome பண்ணுறது ஃபஸ்ட்டு விஷயம் கோலம் தான். ரெண்டாவது சயின்டிஃபிக் ரீசன் என்னன்னா, குனிஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் கோலம் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேக் பெயின், ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய டிஃபெக்ட் எதுவுமே வராது. ஸோ இது டெய்லி எக்ஸசைஸ் மாதிரி. ஸோ ரெண்டுமே இதில் இருக்குது. ஸோ ரெகுலராக கோலம் போடுறவங்க ஃபிசிக்கலாகவும் ஃபிட்டாக இருப்பாங்க, மென்டலி ஹாப்பியாகவும் இருப்பாங்க.
ஓகே, ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப ரெண்டுக்குமே வந்து ஃபிட்டாக இருக்கிறதுக்கான ஒரு நல்ல ரீசன் கோலம் போடுறதுக்கு நிறைய எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. உங்களுக்காக ஜிஆர்டி இருந்து ஒரு அழகான கிஃப்ட் கொடுக்குறாங்க, வாங்கி.
Okay, thank you.
ஹாய் ஹலோ வணக்கம் நேயர்களே. ஸோ GRT ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் கிங் டிவிலேருந்து நான் உங்க விஜய் ஹரி. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் நிறைய டிஃப்ரெண்டான கோலம் நேயர்களோட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்ததாக வந்து ஒரு அழகான ஒரு கோலம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ கேட்கலாம். வணக்கம், உங்க பேரு, என்ன பண்றீங்க?
வணக்கம். கன்யா. நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட்.
ஓகே ரைட். இந்த கோலம் நீங்க தான் போட்டீங்களா?
ஆமாம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போடுறதுக்கு?
டூ ஹார்ஸ் ரெண்டு கோலம்.
ஓகே, சூப்பராக இருக்கு இந்த கோலம். இந்த கோலத்தை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
நிறையா கலர் வச்சு போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய மண்டில் ஆர்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு டிசைன், அந்த ஒரு பேசிக்கில் தான் நான் போட்டிருக்கேன்.
அவ்வளோதான். ஸோ இது என்ன கோலம்? இது ரங்கோலியா எப்படி? என்ன
இது rangoli. இது ஒரு டைப் ஆஃப் மண்டில் ஆர்ட் வச்சு
மண்டல் ஆர்ட். ஓகே. ஸோ அப்படி ஒரு கோலம் இருக்கா?
கோலம் இருக்குது. அது ஒரு ட்ராயிங்கும் அது கோலத்துலேயும் யூஸ்.
அப்படியா? ஸோ மண்டல் ஆர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோலம் இல்லைங்களா? வேற என்னென்ன கோலம்லாம்?
புள்ளி வச்சு அதில் டாட் கோலம் எல்லாமே போடுவாங்க.
ஸோ உங்ககிட்ட இந்த ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? கோலம் வந்து நம்ம இதில் போடுறாங்க இல்லையா, என்னென்ன ரீசனுக்காகலாம் கோலம் போடுறாங்க?
லக்ஷ்மி வந்து வீட்டுக்கு வரணும் அந்த மாதிரி ஒரு பேஸ், அந்த அந்த அடிப்படையில் வச்சு போடுவாங்க. இது வந்து ரொம்ப ஜென்ரேஷனாக வந்து நம்ம அப்படியே பின்பற்றிட்டு இருக்கிறது.
ஓகே,
வீட்டுக்கு முன்னாடி அழகாக இருக்கும், அதுக்காக.
வீட்டுக்கு முன்னாடி அழகா இருக்கும், லட்சுமி வருங்கிற பாரம்பரியத்துக்கு அம்மா சொல்லி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்காக உங்க கோலத்துக்காக ஜிஆர்டி இருந்து ஒரு கிஃப்ட் தராங்க, வாங்கிக்கோங்க. Thank you.
Thanks.
GRT ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Cross cut road, Coimbatore.